Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. பார்த்துட்டல என்ன பார்த்தேன்? thuglife. எஸ், நம்ம Mani sir, Kamal sir, AR Rahman sir, மூணு லெஜெண்ட் காம்பினேஷனில் வந்திருக்கிற படம். ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷன், இந்த ஹோல் இயர்லேயே அதிகமாக எதிர்பார்த்த படம் இதுதான். எப்படி இருந்தது என்னன்னா கடை கடைன்னு சொல்லிடுறேன். ரீயூனியன் ஆஃப் நாயகன் சொல்லாமல் Kamal sir and Mani sir 38 வருஷம் கழிச்சு கடைசியாக நடிச்சது நாயகன். ஆக்டிவாக இருந்தால் ஸ்பெஷலி பொன்னியின் செல்வன் 1 and 2லாம் நல்லா இருந்தது. செக்க சிவந்த வானம் கூட ஒரு 10 வருஷம் முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இந்த படம் ரைட். அண்ட் கேங் லீடராக வராரு சக்திவேல்ன்ற கேரக்டரில் கமல். ரியல் எஸ்டேட் மாஃபியா நடத்துறாரு. ஒரு பையனை அடாப்ட் பண்ணுறாரு, அவர் தான் அமரன் சிம்பு. அவருக்கு 6 வயசாக வருது. ஒரு போலீஸ் என்கவுண்டர் ஷூட் அவுட்டில் வந்து சிம்புவோட அப்பா இறந்துடுறாரு. அதனால் இந்த பையனை எடுத்து அவர் வளர்க்குறாரு. ஃபர்ஸ்ட் 20 நிமிஷம் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் போர்ஷன்லேருந்து கலரை வருது. எடுத்தோன்னே ஒரு பழைய இடத்துல வராரு கமல். அப்புறம் 1994 நியூ டெல்லின்னு டெல்லியை காட்டுறதாகட்டும், அங்கே பிளாக் அண்ட் ஒயிட் சீனில் ஷூட் அவுட்டு, கமலோட இன்ட்ரடக்ஷன், அவர் யார் என்னன்னு காட்டலாம், ரொம்ப நல்லா இருந்தது. கிராஃப்ட் ஒர்க் ஆகட்டும், ஸ்க்ரீன் பிளே, ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் படம் பயங்கரமாக படுத்துருச்சு. அதாவது ப்ரெசென்ட்டுக்கு வரும்போது 2016ன்னு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. சிம்புல்லா வளர்ந்துடுறாரு. ஒரு சூழ்நிலை ஜெயிலுக்கு போகிற வேண்டிய சுச்சுவேஷன் வருது கமலுக்கு. ஏன்னா நாசர் பொண்ணு, அவரோட அண்ணன் பொண்ணை கெடுத்துடுறாரு, மகேஷ் மஞ்சரேகர் பையன். ஸோ அவரை போட்டு கொண்டதுனால அவர் ஜெயிலில் போகிற நேரத்தில் எல்லா பொறுப்பையும் விட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. இந்த கேங் லீடிங்லாம் நீ தான் பண்ணணும்னு. அவர் ஏன்பா நான் அண்ணா அண்ணாங்கிறாரு கமலை. நான் எதுக்குப்பா அப்படின்னும் போது பக்கத்துலேயே அவருக்கு கூடயே இருந்து அவங்க கூட வேலை பார்க்குறவங்களாம் நாசர் ஆகட்டும் அண்ட் ஜிஜு ஜார்ஜு, இவங்களுக்குலாம் அது பிடிக்கல, நம்மகிட்ட அந்த பொறுப்பை கொடுக்காம அவங்கள்ட்ட கொடுக்குறாங்கன்னு அந்த சகுனி வேலை நடுவில் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கமல் ஜெயிலுக்கு போகிறாரு. அங்கே ஜெயிலே அவருக்கு எல்லா சகல வசதி வேறு பண்ணி கொடுக்குறாங்க. த்ரிஷா வேறு வந்து பார்க்குறாங்க. அங்கே த்ரிஷா கேரக்டர் என்னன்னு எனக்கு புரியல, அவங்க ஏன் அந்த படம் நடிச்சாங்கன்னு. த்ரிஷா கமான், நீங்களாம் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட். ஈவன் பொன்னியின் செல்வன்லாம் ஆகட்டும் எவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இன்னும் லியோ, விடா முயற்சி, குட் பேட் அக்லி, இந்த thuglife எல்லாம் ஒரே மாதிரி, ஒன்றுமே இல்லை, தேவையில்லை இந்த படத்தில் அவங்க. எனிவே கதை உள்ள திரும்பி போயிடும். ஸோ ஜெயிலில் இருக்கும்போது அவர் சொல்கிறாங்க, நாசர் சொல்கிறாரு, உங்கள் அப்பாவை கொன்னதே இவர் தான், கமல் தான், நீ அவருக்கு போய் ஜால் அடிக்கணும்னு டக்குன்னு மாறிடுறாரு சிம்பு. சிம்பு ஜிஜு ஜார்ஜ் அவர் நாசர்லாம் சேர்ந்து அவர் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகணும்னு கொன்னுடுறாங்க. ஒரு பனி பிரதேசத்தில் மேலே கொண்டு போய். அதில் தான் விவேகத்தில் அஜித் உழுவார். அந்த மாதிரி பனி மரம் கீரம் ஐஸ் அது உழுறாரு. ஒரு 1000 அடியிலேருந்து உழுத்து பழிச்சிடுறாரு. அப்புறம் 2 வருஷம் கழிச்சு வராரு திரும்ப இன்டர்வல் போர்ஷன். சரி, செகண்ட் ஹாஃப் ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி 2 வருஷம் கழிச்சு வந்து இவங்க 4 பேர் என்ன பண்ணார், அதுதான் கதை. அண்ட் எப்படி ஃபிட் ஆனார். அந்த ஜவான் படத்துலேயும் அப்படி தான் ஷாருக் கான் எடுத்துருந்த மாதிரி எங்கேயோ உழுவார். அங்கே வந்து மான்ஸ்ட்ரின்ற ஒரு இடத்துல போய் அங்கே தான் மாங்க்ல இருந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ கன்வீனியண்ட்டாக இவர் நல்லா ஃபிட் ஆகிட்டாரு, நல்லா ரெஸ்லிங் ஃபைட்டிங்லாம் பண்ணுவார்ன்றதுக்கு ஒரே வாரத்தில் சொல்லிடுறாங்க. 2 வருஷமாக ட்ரெயின் எடுத்தேன், நான் ட்ரைனிங் எடுத்தேன் அந்த மான்ஸ்ட்ரியில், அதனால தான் இவ்வளோ ஃபிட் ஆகிட்டேன்னு. ஒரு ஃபைட் சீன் ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் ஃபரிதாபாத்னு போட்டுருக்க ஸ்டேஷன், அந்த இதில் நல்லா இருந்தது. திடீர்னு ப்ரூஸ்லி, ஜாக்கி சான் மாதிரிலாம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சார். ஆனால் அந்த பாட்டில் டான்ஸ் ஆடும்போது மூமெண்ட்டே கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரியாக நிறையா விஷயங்கள் படத்தில் நடந்தது. ஒரே ஒரு குட் விஷயத்தில் சொன்னீங்க, ரவிச்சந்திரன் கேமரா ஒர்க்கு சூப்பர்.
இந்த காலத்தில் நிறைய க்ரீன் மேட்டை வச்சுட்டு போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. இதில் ஒன்று ரெண்டு சீன் அது தெரியுது தவிர மற்றபடி ரியல் லொக்கேஷனில் எடுத்துறாங்க. அதை அப்ரிஷியேட் பண்ணும். கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சி. அந்த பாலைவன சீன் ஆகட்டும், அந்த ஐஸ் மவுண்டன் ஆகட்டும், டெல்லியிலேருந்து கோவா, கோவாலேருந்து நேபாள், அப்புறம் திருச்செந்தூர், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக காமிச்சிருந்தாங்க. நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. ஸ்டார்டிங்கில் பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து கலராக மாறுற சீன் வர்றதாகட்டும், ட்ரெயின் ஃபைட் ஆகட்டும், சூப்பர். ஏஆர்ஆனோட மியூசிக் ஆல்பமாக நீங்கள் வீட்டில் உட்காந்து காரில் உட்காந்து கேட்கும்போது பாட்டெலாம் நல்லாயிருக்கும். தேட்டரில் படம் ஓடும்போது பார்க்கும்போது சுத்தமாக அது ஒட்டவே மாட்டேங்குது. ஆல்ரெடி 2.75 மணி நேரம் இந்த படம், டூ லாங்காக மூவி, டயர்ட் ஆகிடுது. நத்திங் நியூ. இந்த மியூசிக்கில் ஒன்றும் புதுசாக இருக்கவே இல்லை. அந்த ஜிங்குச்சா அந்த பாட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த டான்ஸு இந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இது சுத்தமாக முடியல. அவரோட தளபதி நாயகன்லாம் பார்த்து வந்தவங்க அக்னி நட்சத்திரம்லாம். That's it. Simbu ரொம்ப ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட் லுக்கு வைஸ் ஸ்மார்ட்டாக இருக்கார், இழைச்சிட்டாரு, ஸ்லிம்மர், அதெல்லாம் இருக்கட்டும். கேரக்டரே அவர் ஸ்மார்ட்டாக காட்டுறாங்க. 6 வயசுலேருந்து சக்திவேல் கூட வளர்றாரு, எல்லா நியூஆன்ஸும் கற்றுக்கிறாரு. அண்ட் ஒரு ஸ்டெப் அஹெடாக கமலை விட்டு தாண்டியே யோசிச்சுட்டு அதே சொல்கிறார் கமல், நான் 8 அடி 5 அடி 18 அடி பயிரங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இந்த கேரக்டரை திடீர்னு இன்டர்வெல்ல வந்து உங்கள் அப்பாவை கொண்டதே கமல் வந்து மாறிடுறாரு. அப்படியே நோஸ் டிரைவிங் ஆகிடுது அவர் கேரக்டர், வீக் ஆகிடுது அவர் கேரக்டர். என்ன பண்ணுறேன்னே அவருக்கு தெரியல. செகண்ட் ஹாஃபில் வீக் ஸ்கிரிப்ட்னு தான் சொல்லணும் அந்த இடத்துல. அமரனோட கேரக்டர் இது மெயினாக அந்த படத்தோட யூஎஸ்பிஏ செல்லிங் பாயிண்ட்டை கமல் அண்ட் இவரோட ஃபேஸ் ஆஃப் தான் சிம்பு. அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த நேரத்துலையும் சுத்தமாக அது ஒட்டவே இல்லையா. அதனே நம்பிடுறதா கூட 16 வருஷம் எடுத்து வளர்க்குறாரு, தங்கச்சி தேடி வர கொடுக்குறாங்கிற. அது வேற அவர் தங்கச்சி ஐஸ்வர்யா லட்சுமி ரொம்ப லேட்டாக வராங்க என்ட்ரி சீனில். அதில் ஒரு டாக்டராக வராங்க, அதில் ஒரு சீன் வருது. அவர் ஊசி போடுறாங்க கமலுக்கு, அடிப்பட்டு ஏகப்பட்டு குண்டு குண்டுல அடிபட்டு வந்துட்டாரா. கேட்குறேன் என்ன ஊசி இதுன்னு, இது வந்து இன்ஜெக்ஷன் போட்டு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க மெடிக்கல் எனக்கு தெரியல, டக்குன்னு தூக்கிட்டு வேற நமக்கு போட்ட மருந்து நம்ம தூக்கிட்டு போயிருக்கு டக்குன்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. கேங்ஸ்டர் படம்னாலே உங்களுக்கு தெரியும், இன்னசென்ட் பீப்புள் தான் சாவாங்க. தேட்டரில் பார்க்குற நாம இல்லை, பொதுவாக ஸ்க்ரீனில். இப்போ தேட்டரில் பார்க்க நிறைய பேர் உச்சி உச்சுன்னு கூட்டிருந்தாங்க. விக்ரம், ஜெயிலர் இந்த மாதிரி படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, விக்ரம் இதே கமல் லோகேஷ் கனகராஜ் என்ன காமிச்சிருந்தார் அவரோட கேரக்டரைசேஷன் ஆகட்டும், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கேங்ஸ்டர் மூவி எல்லாமே. தேவையில்லாமல் இந்த த்ரிஷான்னு இன்னொரு கேரக்டர் கொண்டு வந்து இவருக்கு ஒய்ஃப் Abhirami வராங்க, இவருக்கு ஒரு பொண்ணு வேற இருக்காங்க, அதை வேற காட்டுறாங்க. அந்த ஒரு அஃபேரை எதுக்கு காட்டுறாங்க, அந்த லவ் போர்ஷன் எதுக்குன்னே தெரியல. திடீர்னு சிம்பு கமல் த்ரிஷா லவ் பண்றாரு, திடீர்னு சிம்பு வந்து நான் ஒன்று லவ் பண்றேங்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அப்பா பையன்ற மாதிரி அங்கே காட்டுறாங்க, அண்ணன் தம்பின்ற மாதிரி. என்னது ஒரே குழப்பமா இருக்க மாட்டே பிடிச்சிட்டு. அதான் என்ன ஸ்பாய்லர் சொல்கிறேன்னு நினைக்காத, ட்ரைலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லா ரிவ்யூவுமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி என்ன கான்ட்ரடிக்டரி சீன்ஸ் எல்லாம் ஒரு சீனில் சொல்கிறாரு கமல் வந்து நாங்கள் வந்து எங்களோட வீட்டு பொண்ணு மேலே கை வச்சா சாவடிச்சிடும்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணுறாரு மகேஷ் மஞ்சள் பையனை. அதே கமல் வந்து த்ரிஷா கூட அஃபேர் வச்சிருக்காரு. இது கான்ட்ரடிக்டரியா இல்லையா? மோரல் டீச் பண்ணுறாரு சிம்புக்கு சின்ன வயசுலேருந்து நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். பட் கேரக்டர் இன்னொரு இந்த சீன் பாருங்க, த்ரிஷா கமல், அதுதான் படத்துக்கே உங்களுக்கு பெரிய மைனஸ் சொல்லுவேன். அதனால இவர் அடி வாங்குறாரா உதவுங்கிறா, ஒரு இறக்கமோ ஒரு பரிதாபமோ வரல. அவரை பார்த்து நம்ம பரிதாபம் பண்ணுமா சக்திவேல் கேரக்டரா, இல்லை அனுதாபம் பண்ணுமா? சிம்பு பார்த்து ஒன்றுமே எதிர்பார்த்து போனது கமல் அண்ட் சிம்பு. ஒரு காலத்தில் வந்து இதெல்லாம் ஹிந்தியில் வரும், சஞ்சீவ்குமார் அமிதாப் பச்சன், திலீப் குமார் அமிதாப் பச்சன், கிளாஸ் அப்பா பையனா நடிக்கிறதாகட்டும் பிரமாதமாக இருக்கும் அந்த படங்கள்லாம். அந்த மாதிரி தமிழ்ல ரொம்ப நாள் கழித்து ஒரே ஒரு வாட்டி மிஸ்டர் பாரத்னு வந்தது, சத்யராஜ், அதுவே ட்ரிஷூல் ரீமேக் தான் ரஜினி. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா அது போட்டு சொதப்பி வச்சிருக்காங்க.
Boring, tiring. ஒன்று ரெண்டு டயலாக் கமல் சிம்பு பேசுறது நல்லா இருந்தது. கார் சேஸு, மார்ஷியல் ஆர்ட்ஸ் காட்டுறாங்க, திடீர்னு ஃபைட் பண்ணுறது. இந்தியன் 2 பார்க்குறோமோ இந்தியன் 3 பார்க்குறோமோ நினச்சிட்டு அவர் தேட்டர் ரிலீஸ் பண்ணுன்றாரா கமல், டக்குன்னு இந்தியன் 3 1 நினச்சி பயந்துட்டேன். செகண்ட் ஹாஃப் சிம்போட இன்ட்ரெஸ்டிங் நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட் எலிவேஷன் மியூசிக் அது ஏற்ற மாதிரி செட் ஆகலை. அது கிட்டத்தட்ட அஜித் தல அஜித் மங்காத்தா படத்துல அப்படி தான் வருவார். செகண்ட் ஹாஃபில் கார் அப்படி திருப்புறது அந்த மாதிரி வந்துச்சு. தேட்டர் விசில் அடிக்குது, சிம்பு வர்றது நல்லா இருந்தது. பட் அதுக்கப்புறம் உள்ள கார் சேஸு சுத்தமாக ஒட்டவே இல்லை. பேக்ரவுண்டில் வந்து சுகர் பேபின்னு த்ரிஷா ஒரு பாட்டு போடுறாங்க, மிஸ்பிளேஸ்டு சாங்ஸு, நடுவில் மாண்டேஜ் சாங்கை போட்டு அந்த கார் சேஸ் திடீர்னு டிரான்ஸ்ஃபார்மர் பறக்குது, ரோட்லெல்லாம் பறக்குது. எத்தனையோ படத்தில் இதில் பார்த்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணுமா? அந்த ஃபைட்டு உள்ள பாட்டா பாட்டு உள்ள ஃபைட்டான்னு வேற தெரியல. சிம்பு வந்து கிளைமேக்ஸில் ஃபைட் பண்ணுற அந்த அலி ஃபசல்ன்றவர், அலி ஃபசல் ஃபென்டாஸ்டிக் ஆக்டர். மிர்சாப்பூர் எத்தனை பேர் வெப் சீரிஸ் பார்த்துருப்பீங்க தெரியல, அதில் வருவார் அவர். அவர் கூட ஃபைட் ஒன்று நடக்குது, புஷ்பா 2 மாதிரி தான் இருக்கும் அது. படம் பாருங்க தெரியும், ஜாஸ்தி சொல்லுவார். புஷ்பா 2லேயும் அவர் அப்படி தான் பண்ணுவார் நம்ம அல்லு அர்ஜுன். இப்படியே இப்போ ரீசெண்டாக வந்த படத்துல நம்ம தூக்கி போடுறது. இவ்வளோ ஆர்டிஸ்டிக் இந்த படத்தில். கமல், சிம்பு, அசோக் செல்வன் அவர் போலீஸ் ஆஃபீஸராக வராரு, Nassar, Joju George, totally wasted Joju George character. Mahesh Manjrekar யாருன்னு கேட்பீங்க, போக்கிரி படத்தில் அசின் மிரட்டிட்டே வர போலீஸ் அவர் தான் மகேஷ் மஞ்சரேக்கர். சின்னி ஜெயந்த், அப்புறம் அந்த அலி ஃபசல் இந்த மிர்சாப்பூர் பையன், அப்புறம் Abhirami, த்ரிஷா, ஐஸ்வர்யா லக்ஷ்மி, வடிவுகரசி வராங்க ரொம்ப நாள் கழிச்சு. சிகப்பு ரோஜாக்கள் ஞாபகம் வருது, கமல் இவங்களாம் நடிச்சாங்க வடிவுகரசி 80s. Bhagavathi Perumal and Sanjana கிருஷ்ணமூர்த்தின்னவங்க. So there are lot of characters எல்லாம் பிட்டு பிட்டாக வந்துட்டு போகிறாங்க. யாருமே மனசில் ஓட்டல. 2.75 மணி நேரம் கனெக்டே ஆக முடியல படத்தோட. ஃபிளாட் ஸ்க்ரீன் பிளே, கேரக்டர் சரியாகவே யூஸ் பண்ணல சுத்தமாகவே. திடீர் திடீர்னு ஸ்டோரி மாறுது, முன்னுக்கு முரண்பாடுகளான குணாதிசயங்கள் மாறுது கேரக்டரோட. இதை நோஸ் டைவ் அடிக்குது திடீர்னு படமே செகண்ட் ஹாஃபில். குடுகுடுன்னு ஓடி வந்து சூர்யா அந்த படத்தில் விக்ரம் படத்தில் எண்டில் ஏறி நிற்பாரு இதில் டேபிளில் கன் வச்சு. அதே மாதிரி இன்டர்வல் போர்ஷனில் சிம்பு ஏறி நின்று அதே மாதிரி சீன்ஸு. இன்னும் நிறைய ரிசம்பிளன்ஸ் இருக்குது விக்ரம் படத்துக்கும் இதுக்கும். பட் அதில் இந்த மாதிரி லவ் போர்ஷன்லாம் போட்டு அது இது பண்ணல. கிளியராக தெரியும் உங்களுக்கு அந்த படம் எப்படி இருந்துன்னு. ஸோ இதுதான் நான் பார்த்த வரைக்கும் தெரியல எனக்கு, நான் ஆவரேஜ் தான் இந்த ஹைப்புக்கு. இது தான் என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் என்னவோ. நீங்கள் நிறைய லாங்குவேஜில் டப்பிங் வேறு ஆயிருக்கு. அப்புறம் என்ன, நிறைய அடிக்கடி இதான் சொல்கிறேன், மேடம் I am your Adam அப்படிங்கிறாரு கமல் திடீர்னு த்ரிஷாவை. அதே டைலாக் சிம்பு சொல்கிறாரு, என்ன தெரியல, what is this? Right, update பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். 10 மணி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.